மனசு, ஆரோக்கியம், திரும்பியும் செல்வம். இது குளிர்ந்ததுன்னா அந்த வீட்டில் செல்வம் கொட்டுங்க. பார்த்தீங்கன்னா பணம் இருக்கிறவங்களுக்கு தான் பணம் ஏன் கொட்டுது? உன்னோட எண்ணம் தான் செயலும். சரிங்களா? எதிர் வீட்டுக்காரங்க வரணும் வீட்டுக்குன்னு ஒரு சின்ன அஃபர்மேஷன் பண்ணிட்டு அந்த மாதிரி கூப்பிடுன்னு சொன்னல, ஏன் வரணும்? இப்போ சைக்கிளில் போகிறவன் கார் கேட்பான், கார் கே கார் ஒன்று ஒரு அரை கார் கேட்பான். ஆசைக்கு அளவு இல்லை. ஆனால் அதை நோக்கி நல்ல முறையில் நீ ப்ரே பண்ணி நீ பிரார்த்தனை செஞ்சு அதுக்கான எஃபர்ட்டை போட்டோன்னா கை மேலே பலன். இல்லைன்னா என்னை வந்து கேளுங்க. எப்போ போல் மங்களாரத்தி எடுத்துட்டு மறுநாள் இந்த மூணு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் மறுநாளுக்கு அதை பற்றி பேசுவோம். லக்ஷ்மி பேர்லே ஒரு ஆனந்தம். இவன் வந்து கடல்லேருந்து வந்தவன். இவளுக்கு கடல்ல இருந்தாலும் அவள் சில் சில் சில்லுன்னு இருக்கும். எதுவுமே குளுமையாக வச்சுருந்தாங்க. எந்த குளுமைங்கிறது மனசு, ஆரோக்கியம், திரும்பியும் செல்வம். இது குளிர்ந்ததுன்னா அந்த வீட்டு செல்வம் கொட்டுங்க. பார்த்தீங்கன்னா பணம் இருக்கிறவங்களுக்கு தான் பணம் ஏன் கொட்டுது? பணம் இருக்கிறவங்களுக்கு ஏன் பணம் கொட்டுது? ஏன்னா அவங்க மனசு குளிராக இருக்காங்க. Okay, I have everything இன்னும் ஒரு மூலையில் ஒரு செக்யூரிட்டி, ஒரு ஸ்டேட்மெண்ட் அவங்க உள்ள ஓடிட்டே இருக்கும். ஆமாம், I'm having enough, I got every. நான் என்ன இங்கிலீஷில் சொல்கிறேன்னா என்கிட்ட எல்லாமே இருக்குது, கடவுள் நான் பிளஸ் பண்ணியிருக்கேன். ஆமாங்க, கை நிறைய சாப்பாடு சாப்பிட்றீங்க, நிம்மதியாக தூங்குறீங்க, வெளியில் உன் இஷ்டத்துக்கு போகிறீங்க, உன் வேண்டியதை வாங்கிக்கிறீங்க. என்ன இதுக்கு மேலே உங்களுக்கு லைஃப் வேணும்? உங்களுக்கு இஷ்டப்பட்டதுக்கு வாங்கி கொடுக்குறீங்க. உங்களை வீட்டுக்கு நம்பி வந்தால் ஒருத்தருக்கு உங்களால் கை கொடுத்து ஹெல்ப் பண்ண முடியும். கடவுள் உங்களுக்கு நல்லா வச்சிருக்காரு, அந்த மனசும் கொடுத்துருக்காரு, கொடுக்குறோம் கொடுக்குறீங்க. அப்புறம் உங்களுக்கு செல்வம் சேராமல் என்னங்க சேரும்? கண்டிப்பாக அவங்க நல்லா இருப்பாங்க. லக்ஷ்மியை பார்க்கலாம். அவள் கடல்லேருந்து வந்ததுனால அவளுக்கு எப்போவுமே குளுமையான சூழ்நிலை இருக்கணும். அதுக்கு தான் நம்ம சொல்கிறோம், செடிங்க வைங்க, வீடு சுற்றி மணி பிளான்ட் வைங்க, தண்ணியில் போட்டு மணி பிளான்ட் சுற்றி விடுங்க, மணி செடியை மணி பிளான்ட் செடியை கொடுங்க. இப்போது நான் என்ன சொல்கிறேன், போதும் அப்படின்னு ஒருத்தங்க ஒரு மனசில் நினச்சாலே அங்கே தானாக எல்லாம் நீ தேவைக்கு மேலே ஜாஸ்தி வரும். ஏன்னா கடவுள் அதான் எதிர்பார்க்குறாரு. ஏய், இது கொடுக்குறோம், அவள் என்ன ஃபீல் பண்ணுறா, எப்படி இதை இதை இது எப்படி ஹேண்டில் பண்ணுறான்னு. கடவுள் எனக்கு எல்லாம் கொடுத்துருக்காரு, நன்றி சொல்லணும் யூனிவர்சிட்டி. யூனிவர்ஸ்க்கு நான் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லணும். காலையில் எழுந்தோடனே யூனிவர்ஸ்க்கு நன்றி சொல்லிட்டு இந்த நாள் உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், இந்த நாள் நீங்கள் பார்த்துக்கங்க, அவ்வளோதான். யூனிவர்ஸ் இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது, பஞ்சபூதங்கள் இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது, கடவுள் இல்லைன்னு கூட சொல்லலாம், யூனிவர்ஸ் இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. நன்றி சொல்லிட்டு அப்புறம் இந்த நாள் உன்கிட்ட ஒப்படைச்சிட்டு இந்த நாள் நல்லபடியாக நடந்து போட்டோம். அப்புறம் எதுக்கு நான் வந்து ஏன் இருக்கிறவங்களுக்கு ஏன் காசு இருக்கு சொல்கிறேன்னா, அவங்க எல்லாரும் இருக்கிறவங்க யாரும் கொடுக்குறதில்ல, கொடுக்குறவங்களுக்கு தான் எல்லாம் செய்கிறோம். ஏன்னா சந்தோஷமாக செய்கிறதே. ஒரு அன்னதானத்துக்கு எடுத்துக்க, ஒருத்தர் ஒரு ஒருத்தருக்கு போகிற ஒருத்தருக்கு பசி அவங்க சாப்பாடு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வாய் வாழ்த்துல வயிறு வாழ்த்துங்க, அந்த எனர்ஜி உங்கள்கிட்ட சேரும். அது எங்கே கூடும்? உன் பிள்ளைங்களுக்கு சேரும். செய்கிற கர்மம் நம்மளுக்கு நல்லதும் சேரும், நல்லது இல்லாததும் சேரும். ஆனால் நல்ல கர்மத்தை பற்றி பேசும்போது நல்லது தான் நடக்கும். உன்னோட எண்ணம் தான் செயலும்.
சரிங்களா? எதிர் வீட்டுக்காரங்க வரணும் வீட்டுக்குன்னு ஒரு சின்ன அஃபர்மேஷன் பண்ணிவிட்டு அந்த மாதிரி கூப்பிடுன்னு சொன்னல, ஏன் வருது? எனர்ஜி வேலை செய்யுங்க. ஏன் ஒரு ஒருத்தர் அங்கேருந்து வரும்போது ஆறா அவ்வளோ அழகாக இருக்கும், அந்த ஆறா தலை தலை இருக்கும். அவங்க வரும்போது தேர்ந்து நின்றுடுவாங்க. சில சமயத்தில் பேங்க்குக்கெலாம் போனால் அவங்களுக்கு யாருக்குமே எனக்கு தெரியாது, tiruvannamalai யோ வெளியூர் ஆட்டோமேட்டிக்காக அந்த மேனேஜர் இருந்திருப்பார். நான் ஒன்றுமே கேட்டிருக்க மாட்டேன். ஏன்னா என்னோட ஆறா பவராக பவர்ஃபுல்லாக இருந்தால் அது போய் அங்கே நிற்கும், அது பேசும். நீ பேச தேவையில்லை, கண்ணு உன் உடம்பு செயல், நீ இப்படி ஓரமாச்சா அவன் ஓடு, you want anything, can I help you அப்படி கேட்குறான். எது கேட்குறான்? The way you carry yourself. என்கிட்ட என்ன இருக்குது இல்லைன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். ஆனால் நான் நடக்கிற நடை, பார்க்குற பார்வை நேர்கொண்டு இருக்கணும். எப்போயும் தலைக்கு குனிஞ்சு நடந்து அவசியமே இல்லை. தலை நிமிர்ந்து என்கிட்ட என்ன இருக்குது எனக்கு தெரியும், என்ன வேணுன்றது தெரியும், வேண்டுவேன். இப்போ சைக்கிளில் போகிறவன் காரை கேட்பான், காரை கே காரை இன்னும் ஒரு வேறு காரை கேட்பான். ஆசைக்கு அளவு இல்லை. ஆனால் அதை நோக்கி நல்ல முறையில் நீ ப்ரே பண்ணி நீ பிரார்த்தனை செஞ்சு அதுக்கான எஃபர்ட்டை போட்டுருந்தா கை மேலே பலன். இல்லைன்னா என்னை வந்து கேளுங்க, வாங்க கமெண்ட் செக்ஷன் பேசலாம். சரியா? ஸோ கடவுள்கிட்டையும் நம்ம கேட்டால் கிடைக்கும். கேட்குற முறையில் கேட்குற விதத்தில் கொடுக்கணும், கரெக்டான டைமுக்கு வந்து சேரும். சரிங்களா? ஓகே, துர்கை லக்ஷ்மி ரெண்டும் முடிச்சாச்சு. இப்போ லக்ஷ்மிக்கு என்ன சொன்னேன் நான், அவங்களுக்கு என்ன நெய்வேத்தியம் சொல்ல பாக்கி இருக்கு. ப்ளஸ் லக்ஷ்மிக்கு கலசத்துக்கு மேலே முன்னாடி நாள் நம்ம என்ன எடுத்துட்டோம், சிகப்பு கலர். இதில் வந்து பிங்க் போடணும். ஏன்னா அன்பே உருவானவ, அன்பு பிங்குக்கு பியூர் அண்ட் பியூர் அன்பு தான். ரோஸ் கலரில் ரோஜா பூ இருக்குது, கம கம கமன் ரோஸ் வாட்டர் அதில் தான் வரும். அதை போடுங்களேன், அவ்வளோ அழகாக இருப்பாள். ப்ளஸ் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது எப்பவுமே சுக்கிரன் லக்ஷ்மி ரெண்டும் ஒன்று தான். நீங்கள் என்ன பண்ணணும்னா சுக்கிரத்தை அடிக்கிறது பா அப்படிவாங்க, லக்ஷ்மிக்கு தான் நல்ல பருப்பு பாயாசம் அம்பாளுக்கு எப்பவுமே பிடிக்கும் அது. ப்ளஸ் இந்த ப இந்த பயிர் சொன்னேன் இல்லையா, இந்த பயிரில் அது பேர் பச்சைப்பருப்பு உசிலின்னுவாங்க. உசிலியே அது அந்த பயிரெல்லாம் எடுத்துகிட்டு அதில் வந்து தேங்காய் கட் தேங்காய் குக்கும்பர் அதான் வெள்ளரிக்காய் கட் பண்ணி அது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவி கொஞ்சம் லெமன் உப்பு, ஐயோ சொல்லும் போது எனக்கு சாப்பிடணும்னு தோணுது, அதை நெய்வேத்தியம் வைங்க, அழகாக சாப்பிடுவோம். அந்த பயிருக்கு அதாவது இப்போ பாருங்கள், இந்த இந்த சாப்பாட்டில் என்ன நேச்சுரல் ஃபுட்டு. இதை அடுப்பு மேலே வைக்க வேண்டாம், வேக வைக்க வேண்டாம், பயிரை ஊற வச்சு எடுத்து பயிர் த அப்படியே ஒரு சின்ன தாளிப்பு வேணால் போட்டுக்கோங்க, அது கொடுங்க, பசங்க நல்லா அழகாக சாப்பிடுவோம். ஏன்னா அதில் தேங்காய் இருக்குது. தேங்காய் வந்து அடுத்து என்ன விசேஷம், தேங்காய் தேங்காய் பால் வந்து அம்மா தாய்ப்பாலுக்கு சமானம். ஸோ தேங்காய் தூவி போட்டுட்டிங்களா, கொத்தமல்லி போட்டுட்டிங்களா, சின்னதாக பச்சை மிளகா அப்படி கீ போட்டிருக்கீங்க, அப்புறம் இந்த பயிர், அதுக்கு மேலே உப்பு எலுமிச்சை போடும். அழகான நெய்வேத்தியம், ஆரோக்கியமான நெய்வேத்தியம். வெள்ளரிக்காய் வேறு சேர்ந்துருக்கு, அது வைங்க.
எல்லா நாளுமே பொங்கல் பண்ணலாம், எல்லா நாளுமே வச்சு ஒரு பாயசம் பண்ணலாம். இங்கே இவளுக்கு பிடிச்சது வந்து அவல், அவல் பாயசம் பண்ணுங்க. பால் பாயசம்னு சொல்லுவாங்க, ரொம்ப ரொம்ப விசேஷம். கொடுங்க, சாப்பிடுவா. இவளுக்கு பருப்பு முக்கியம், பாயசமும் முக்கியம், தாம்பூலம். இப்போ தாம்பூலத்தில் என்ன கொடுக்கலாம்? ஃபஸ்ட்டு சொல்லிட்டு ஹைபிஸ்கஸ் செடி கொடுத்துட்டோம் சொல்லிட்டோம். வீட்டில் ஒருத்த இப்போ நான் வீட்டில் தான் ஆரம்பிப்பேன். நாட்டை நம்ம திருத்த முடியாது, நம்ம திருந்தினா தான் நாடு தெரியும். நீ தான் நாடு, நீ திருந்தலாம். அப்போ ஊர் நான் வெளியாளுங்களை கை நீட்டின்னா பேச என்ன பிரயோஜனம்? ஹைபிஸ்கஸ் செடி கொடுத்துட்டீங்களா தாம்பூலத்தோட? இன்னைக்கு துளசி அவளுக்கு ரொம்ப பிடிக்கும், லக்ஷ்மிக்கு பிடிச்ச ரொம்ப ரொம்ப துளசி. துளசி செடியை கொடுங்க தாம்பூலமாக, நல்லா சாப்பிட்டு வயிற வாழ்த்திட்டு அவளும் உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாள். எப்போ போல் மங்களாரத்தை எடுத்துகிட்டு மறுநாள் இந்த மூணு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் மறுநாள் கதை பற்றி பேசுவோம். மறுநாள் என்ன நாள்? இதுதான் முக்கியமான நாள். விளையும் பயிர் முளையிலே தெரியும். யார்? சரஸ்வதி. நீ என்ன சீடு போடுறியோ அதான் வளரும். அதுக்கு தான் பேரண்ட்ஸ் பார்த்து பார்த்து பிள்ளைங்கள் வரும். அவங்க கையால் குழந்தைகிட்ட புக்ஸ் வைக்க சொல்லி என்ன அடுக்கில் என்ன அடுக்குறீங்களோ தெரியாது. அன்னைக்கு புக்ஸ் வைங்க. தொழில் செய்கிறவங்க விசிட்டிங் கார்டோ லேப்டாப்போ கம்ப்யூட்டரோ எல்லாம் வைங்க. வச்சு அம்மா சரஸ்வதி உன்னால தான் நாங்கள் வாழ்கிறோம், எங்களுக்கு கூர்மையான அறிவு கொடு. எப்பவுமே அறிவு வந்து ரொம்ப முக்கியமானது. அன்னைக்கு அவளுக்கு என்ன பண்ண, வால்நட்ஸ் பாதா வைங்க. ப்ளஸ் அவளும் வெள்ளை நிற ஆடை தான். அந்த ப்ளவுஸை மாற்றும் போது வெள்ளை இல்லைன்னா ஆஃப் ஒயிட் அது போட்டுட்டு, மெயினாக வந்து தாமரை இல்லாமல் யாரும் பூ பண்ண பூஜை போட மாட்டாங்க. லக்ஷ்மிக்கும் கூட நம்ம வந்து சகப்பு தாமரை போடலாம், இங்கேயும் வெள்ளை தாமரை போடலாம். அம்பாளுக்கு வெள்ளை தாமரை. ஆனால் இவளுக்கு கொடுக்க வேண்டிய பூ வந்து மல்லிகை. வாசனை இருந்தால் தாண்ட வாடுவாங்க தெய்வம். கம கம கம் மல்லி முல்லை ஜாதி போடுங்க, செம்பங்கி எல்லாம் போட்டு மாலையாக போட்டு பூஜை பண்ணி ஒவ்வொரு நாளும் உனக்கு என்ன வேணுமோ மனசை தொட்டு அவங்கள்ட்ட அழுதால் பெறலாமேன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. சித்தர்கள் சொன்ன வாக்கு, அழுதால் பெறலாமே. அழுகிறதுனா கண்ணில் தண்ணி மட்டும் இல்லை, மனசு உருகி அழுகிறது, கேட்குறது. பெறலாமேன்னு கிடைக்குமே, கிடைக்கும். மனசார வேண்டுங்க, சரஸ்வதி நல்லா வாழ்த்துவா, ஆசீர்வாதம் பண்ணுவா வீட்டில். ஏன்னா இந்த தைரியம் கூட சில சமயத்தில் சோர்ந்து போயிடலாம், லக்ஷ்மி காசு இல்லாமல் போயிடலாம், அறிவு காணாமல் போகாதுங்க. திருட முடியாத ஒரு விஷயம் இது கல்வி. புரியுதுங்களா? இதை எவனும் திருடின்னு போக முடியாது. காசு திருடின்னு போயிடலாம், சில சமயத்தில் நீங்கள் சோர்ந்து கூட போகலாம். ஆனால் கல்வி யாராலும் திருட்டு போக முடியாது. எந்த காட்டில் விட்டாலும் நீ வந்து ஒரு வேலை வச்சு எந்த நாட்டில் விட்டாலும் எந்த காட்டில் விட்டாலும் நீ பொழைச்சிப்ப. சரிங்களா? சரஸ்வதி பூஜை வந்து பால் பாயாசம், மெயினாக அரிசியில் பண்ண பால் பாயாசம், அதுக்கப்புறம் வந்து வெள் வெண்ணிறையான வெண்ணெய் பொங்கல், வெண்பொங்கல் அதெல்லாம் சேர்த்து சுக்கிர தசையும் உனக்கு சேர்த்து வரும். ஏன் சுக்கிர தசை சேர்த்து வரும்னா வெள்ளை கலருக்கும் சுக்கிரனுக்கும் கனெக்ஷன் இருக்குது, வெள்ளை கலரில் சந்திரனுக்கும் கனெக்ஷன் இருக்குது. யாரெல்லாம் ச சரஸ்வதி கும்பிட்றவங்களாம் பார்த்தீங்கன்னா மூளை சந்திரன் கனெக்ஷனாக இருக்கும். மூளை கொஞ்சம் மங்கி போயினா அந்த பையனுக்கு கொஞ்சம் பார்த்தா சந்திரனோட எஃபெக்ட் தெரியும் உங்களுக்கு. சந்திரனோட எஃபெக்ட் கம்மியாக இருக்கிறவங்களும் மூளை கொஞ்சம் மங்கி இருக்கும். சந்திரனோட எஃபெக்ட் நல்லா இருக்கிறவங்களும் பிரைட்டாக இருப்பாங்க. ஸோ சரஸ்வதி, சுக்கிரன், அந்த விநாயகர், அப்புறம் இவர் சரஸ்வதி தாய் எல்லாம் சேர்ந்தால் தான் பல பல பலன்னு தலை தலைன்னு ஓங்கி நிற்க முடியும். சரிங்களா? பூஜை புரிஞ்சுதா? இன்றைக்கி என்ன செடி கொடுக்கலன்னு சொன்னால் மல்லிகைப்பூ செடி. சரிங்களா? ஆர்த்தி எடுங்க. அப்புறமா மடுத்த மறுநாள் வாங்க. மறுநாள் நான் விஜயதசமி, அம்மா தாய் ஒம்பது நாள் நல்லா வந்தேன், நல்லா இருந்தேன், ஜனங்க வந்தாங்க, எல்லாருக்கும் என்னால் ஆனது கொடுத்தேன், பிரசாதம் கொடுத்தேன், நைவேத்தியம் கொடுத்தேன், உனக்கு கொடுத்தேன், அவங்களுக்கு கொடுத்தேன், என்னால் தாம்பூலத்தை கொடுத்துட்டேன். பொறி வேர்க்கடலை பொறிக்கடலெல்லாம் வச்சு தேங்காய் உடச்சி இருக்கிற வீட்டில் இருக்க மொத்த பொருள் ஆயுத பூஜைன்னு சொல்லுவாங்க. சரஸ்வதி பூஜையிலையும் பண்ணலாம், இன்றைக்கும் பண்ணலாம். அன் அன்னைக்கு பண்ண முடியாதவங்க இன்றைக்கும் பண்ணிக்கலாம். லாஸ்ட் எல்லாத்தையும் வச்சு எல்லா ஆயுதமும், கத்திரியும் சரி, ஸ்டவ்வும் சரி, ஃப்ரிட்ஜும் சரி, கூட உழைக்குதில்ல, வாஷிங் மிஷின் துணி துவைக்குதில்ல, என்னைக்காவது நன்றி சொல்லியிருக்கியா அதுக்கு? உன் பைக்குக்கு நன்றி சொல்லியிருக்கியா? காருக்கு நல்ல நன்றி சொல்லியிருக்கியா? உன் வீட்டில் இருக்க மொத்தம் பீரோ, கேஷ் பாக்ஸ் நன்றி சொல்லியிருக்கியா? எல்லா பொருளுக்கும் எல்லா பொருளுக்கும் பென்சில்லேருந்து பேனாலேருந்து ஸ்பூன்லேருந்து எல்லாருக்கும் நன்றி சொல்லுவேன். Thanks சொல்லிவிட்டு என்னை இத்தனை நாள் வாழ வச்சிட்ருக்கீங்க, வாழ வைப்பீங்க நம்புகிறேன், எல்லாம் நல்லதே நடக்கணும், நாடு செழிக்கணும், மக்கள் செழிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் வாழ்த்திட்டு ஆரோக்கியமாக அந்த புனர் பூஜை முடிச்சுட்டு அந்த ஒரே ஒரு கொலு நைட்டு வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு பொம்மை வச்சுருந்தா பொம்மையை கொஞ்சம் திருப்பி வைக்கணும், இல்லை நகர்த்தி வைங்க, இல்லை படுக்க வைங்க. சுபமாக நவராத்திரி முடிஞ்சுது. அடுத்த நவராத்திரியில் பார்க்கலாமா? நன்றி.